நிலை ஐந்து. கிறிஸ்துவே, உம்மை ஆராதித்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏனெனில் உமது பரிசுத்த சிலுவையால் உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். இயேசுவின் சிலுவையை சுமக்க சீமோன் உதவுகிறார். இயேசு மிக அதிகமாக தளர்ந்து விட்டார். இனி சிலுவையுடன் முன்னேற சக்தி இல்லை. இயேசு வழியில் இறந்து விடுவார் என்று யூதர்கள் பயந்தனர். அப்போது சீமோன் என்பவன் வயலிலிருந்து வருவதைக் கண்டனர். சீரேனே ஊரானாகிய அவனை இயேசுவின் சிலுவையை சுமக்க வலியுறுத்தினர். யூதர்களுக்கு இயேசுவின் மீது இரக்கம் தோன்றியதால் அல்ல, உயிரோடு அவரை சிலுவையில் அறைய வேண்டுமென்று அவர்கள் தீர்மானித்திருந்தனர். கருணை கடலாகிய இயேசுவே, இந்த காட்சியில் நான் உம்மை கண்டிருந்தேன் என்றால் நான் என்னையே மறந்து உமக்கு உதவியிருப்பேன். ஆனால் சின்னஞ்சிறிய என் சகோதரருள் ஒருவருக்கு நீங்கள் இவற்றை செய்த போதெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என்று நீர் அருளியுள்ளீரே. ஆதலால் சுற்றிலும் உள்ளவர்களில் உம்மை கண்டுகொண்டு அவர்களுக்கு உதவி செய்ய அருள் புரியும். அப்போது நானும் சீமோனைப் போல ஆசீர்வதிக்கப்பட்டவன் ஆவேன். உம்முடைய கஷ்ட அனுபவங்களை என்னில் நிறைவாக்கும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தினால் சமாதானத்தில் இளைப்பாற கடவன. ஆமீன்.